ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட ஃபைனல் சேறு ஓட்டுவது இதோட முடிஞ்சுங்க. நம்ம வேலை இன்னும் அடுத்த வருஷம்தான். கடைசியாக அப்புறம் அந்த வாயை மட்டும் ஏற்கனவே நெல் தெளிச்சிருந்தாங்க. அதை இப்போ பிடுங்கி முடிச்சாச்சு. அதை மட்டும் ஓட்ட வந்திருக்கோம். இனிமேல் அடுத்த ஒரு இடம் தான் பார்க்கணும். பாருங்களேன் எவ்வளோ சேறு வாங்குது. நான் ஓட்டி முடிச்சுட்டு ட்ரக்கு தூக்கிட்டு போய்ட்டு கேஜியிலேருந்து கழட்டிட்டு டயர் மாட்ட போகிறோம். இன்றைக்கி அதான் பார்க்கலாம் என்ன என்ன பண்ணுறோன்னு. ஒரு வழியாக ஓட்டி முடிச்சாச்சேன். ரொம்ப சேறு வாங்குது ஏற்கனவே ஓட்டி போட்டதுனால.
ஆ போகலாம். எப்படி என்னமா போ.
மருந்து நல்லா குறையாது, மாதிரி வேலை செஞ்சால் குறைஞ்சிரும்.
நான் ஆடு மேய்ச்சிக்கிறேன் போ.
ஆடு மேய்ச்சா மட்டும் வர முடியுமா? நான் தூக்கிட்டு போனேன்.
இல்லை, நான் அந்த வேலையை
பூதம் மாதிரி போகிற அடுத்த பூதம்.
இந்த வீடியோ எடுப்போம். யூடியூப்ல வர நெட்டு நிறைய.
ஓ சுபாஷ் கொஞ்சம் போடு.
இப்போ என்னத்தில் இருப்பேன்னா?
தூக்கி மாட்டிட.